சபகன், விரைந்து முந்தி முந்தி ஓடக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக. அப்ப இது குறித்து இமாம் தபரி ரஹிமஹுல்லா பதிவு செய்யும் போது முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த சாபிகாத் என்பதற்கு மலக்குகள் என்ற கருத்தை கூறுகிறார்கள். அதே போல இமாம் முஜாஹிதுடைய இன்னொரு கருத்து மௌத் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல மற்ற சில அறிஞர்கள், அதாவது அத்தா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த இடத்துல சாபிகாத் என்பதற்கு அல்லாஹுடைய பாதையிலே முந்தி செல்லக்கூடிய குதிரைகளை குறிப்பிடுவதாகவும் சொல்கிறார்கள். மற்றும் சில அறிஞர்கள் நட்சத்திரங்கள் என்பதாகவும் குறிப்பிடுகின்றார்கள். ஆக இப்படி பல கருத்துகள் அறிஞர்கள் மூலமாக சொல்லப்பட்டிருந்தாலும் இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விளக்கம் என்ன, எல்லா அர்த்தங்களும் இந்த இடத்துல பொருந்தக்கூடிய அர்த்தங்கள் தான். அதனால எந்த அர்த்தத்தை கொண்டு இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொன்னாலும் பொருந்தும். ஒரு அர்த்தத்தை சொல்லி இன்னொரு அர்த்தத்தை மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. وَالنَّازِعَاتِ غَرْقًا وَالنَّاشِطَاتِ نَشْطًا وَالسَّابِحَاتِ سَبْحًا فَالسَّابِقَاتِ سَبْقًا فَالْمُدَبِّرَاتِ أَمْرًا. அடுத்ததாக ஃபல்முதப்பிராத், தப்பர யுதப்பிரு தத்பீரன். தத்பீர் என்றால் திட்டமிடுதல், காரியங்களை நிர்வகித்தல், ஒரு காரியங்களை நன்கு அலசி ஆராய்ந்து யோசித்து முடிவு செய்து அந்த காரியத்தை நடத்துதல், அதுக்கு பேர் தான் தத்பீர். அம்ரன் காரியங்களை, அம்ர் அதனுடைய பன்மை உமூர். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி சொல்றோமா இல்லையா, அந்த அம்ரு தான் இது. இன்னொன்னு இருக்கு பேரு அம்ர் ஐன், அது அம்ர் அப்துல்லாஹ் இப்னு அம்ருன்னு சொல்லி ரெண்டையும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஃபல் முதப்பிராத்தி அம்ரா. அப்ப இந்த இடத்துல விளக்கம் சொல்லும் போது எல்லா அறிஞர்களும் ஒரே கருத்தை தான் சொல்கிறார்கள். இந்த இடத்துல அல் முதப்பிராத் என்பது வானவர்களை குறிப்பதாக. அப்ப இந்த இடத்துல அல் முதப்பிராத் என்ற அந்த சிஃபத் இருக்கிறது வானவர்களை மட்டும் குறிப்பிடுகிறது. வேறு இன்னும் ஒரு சில அறிஞர்கள் வந்து நட்சத்திரங்களை சொல்றாங்க, ஆனா அதை விட இதுதான் சிறந்த கருத்து. ஃபல் முதப்பிராத்தி அம்ரா, ஃபல் முதப்பிராத் திட்டமிடக்கூடியவர்கள், நடத்தக்கூடியவர்கள் மீது சத்தியமாக. எதை நடத்துகிறார்கள்? அம்ரன் காரியத்தை, அதாவது மிம்மா அமர் அல்லாஹு பிஹி, அல்லாஹ் அவர்களுக்கு எந்த காரியங்களை ஏவினானோ அந்த காரியங்களை எப்படி சரியாக சிறப்பாக நடத்த வேண்டுமோ அப்படி நடத்தக்கூடிய வானவர்கள் மீது சத்தியமாக. ஸோ இது வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து நமக்கு அந்த சத்தியங்களை சொல்லி வருகிறான். அப்ப அந்த சத்தியங்களை சொல்லும் போது நம்முடைய உள்ளத்துல பயங்கரமான ஒரு பயம் வரணும். ஏன் இவ்வளவு பிரம்மாண்டமான அல்லாஹுடைய படைப்புகள் மீது அல்லாஹு தஆலா சத்தியம் செய்து என்ன விஷயத்தை அடுத்து நமக்கு சொல்ல போறான்? என்ன ஒரு விஷயத்துக்காக நீங்க சத்தியம் செய்றீங்கன்னு சொன்னா அப்ப சத்தியம் செஞ்சு என்ன சொல்ல போறீங்க, அடுத்து நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அல்லாஹ் மேல சத்தியமா நான் இதை செய்வேன், அல்லாஹ் மேல சத்தியமா நான் இதை செய்ய மாட்டேன், அல்லாஹ் மேல சத்தியமா நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்லும்போது அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை அங்க சொல்ல போறீங்க.
புரியுதா? அதை நம்ம ரொம்ப கவனமா கேட்கணும். அதுக்காக வேண்டிதான் இவ்வளவு பெரிய சத்தியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்கிறார். இந்த அல்லாஹ் தஆலா எதன் மீதெல்லாம் சத்தியம் செஞ்சானோ அது ஒவ்வொன்றும் அல்லாஹுடைய படைப்புகள்ல அவ்வளவு பிரம்மாண்டமான படைப்பு. அந்த ஒவ்வொரு படைப்பை பற்றி நாம் சிந்திப்போம் ஆனாலும் அதுல அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய அந்த குதிரத்து, அல்லாஹுடைய இல்மு, அல்லாஹுடைய மகத்துவம், அஸமத், இதெல்லாம் நமக்கு வெளிப்படும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவுடைய ஆரம்பத்துல 5 வசனங்களிலே சத்தியம் செய்கிறான். வன்னாசிஆத்தி கர்கன் வன்னாஷிதாத்தி நஷ்தன் வஸ்ஸாபிஹாத்தி சபஹன் ஃபஸ்ஸாபிகாத்தி சபகன் ஃபல்முதப்பிராத்தி அம்ரா. கடுமையாக பிடுங்கக்கூடியவர்கள் மீது சத்தியமாக, மென்மையாக எடுக்கக்கூடியவர்கள் மீது சத்தியமாக, நீந்தக்கூடியவர்கள் மீது சத்தியமாக, முந்திச் செல்லக்கூடியவர்கள் மீது சத்தியமாக, காரியத்தை நிர்வகித்து திட்டமிட்டு நடத்தக்கூடியவர்கள் மீது சத்தியமாக. இப்ப இவ்வளவு சத்தியம் செய்துவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு செய்தியை நமக்கு சொல்கிறார். இன்ஷா அல்லாஹ் அது என்ன செய்தி என்பதை நாளை பார்ப்போம். ஒன்று இருக்கிறது, நம்ம காலையில இன்னென்ன சூறாக்களை ஓதணும், இத்தனை தடவை இன்னென்ன திக்ருகளை ஓதணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்தது. சுப்ஹானல்லாஹ் வ பிஹம்திஹி இத்தனை தடவை ஓதுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் இத்தனை தடவை ஓதுங்க, அதே போல மற்ற திக்ருகள், அதே போல சூறாக்கள். சரியா? நான் அநேகமா நீங்க என்ன கேட்குறீங்கன்னா, சில பேர் வந்து இந்த திக்ரு இத்தனை தடவை ஓதுனா நமக்கு இது நடக்கும், இந்த திக்ரு காலையில இத்தனை தடவை ஓதுனா இது நடக்கும், அப்படி சொல்றதை கேட்குறீங்களா?
அதுதான் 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 கேட்கிறேன்.
ஸோ நல்லா கவனிச்சு கொள்ளுங்கம்மா. இப்படி துன்யாவுல ஒரு காரியம் நிறைவேறணும் என்பதற்காக வேண்டின்னு சொல்லி நீங்க இபாதத்து பண்ணக்கூடாது. அது வந்து உலகத்துக்காக வேண்டி செஞ்சதாக போயிடும். அல்லாஹுடைய விதியின்படி ஒரு கால் உங்களுக்கு அதை விட வேறொன்றுல நன்மை இருக்கு என்று இருக்கும் பொழுது அந்த நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்கும்போது நீங்க எதிர்பார்த்தது நடக்கலைன்னு சொல்லி அப்போ உங்களுக்கு அல்லாஹ் மேல வெறுப்பு வரும். நான் உனக்கு இபாதத்து பண்ண, திக்ர் பண்ண, நீ எனக்கு கொடுக்கலையே என்ற வெறுப்பையும் அதிருப்தியையும் ஷைத்தான் உங்க மேல போட்டுருவான். புரியுதா? அதனால அப்படி செய்யக்கூடாது. அது வந்து அவ்வளவு சிறந்ததில்லை, நல்ல போக்கு அல்ல. எப்படி செய்யணும்? நம்ம அல்லாஹுவை அதிகமா திக்ர் செய்யணும். இஸ்திக்ஃபாரை கொண்டோ, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை கொண்டோ, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில குறிப்பிட்ட திக்ர்களை செஞ்சு கொடுத்துருக்காங்க. உதாரணமா கவலையா இருந்தா இந்த திக்ரை ஓதுங்க, கடன் இருந்துச்சுன்னா நீங்க இந்த துவாக்களை ஓதுங்க, அதே போல வந்து உங்களுக்கு வந்து உலக காரியங்கள் ரொம்ப குழப்பமா இருந்துச்சுன்னா இந்த துவாவை ஓதுங்க, அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த துவாக்களை அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்தவர்களாக நம்ம சொல்லணும். அது போக இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாமல் பின்னால் வந்தவர்கள் நீங்க இந்த திக்ரை இத்தனாயிரம் தடவை ஓதுனீங்கன்னா உங்களுக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதெல்லாம் நம்ம எதையுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையாக இருந்து தொழுகையை கொண்டு அல்லாஹ்விடத்துல உதவி தேடுங்கள். அப்ப நீங்க எது வேண்டுமானாலும் அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டியதான் துவாவை கொண்டு. அதுக்கு பிறகு திக்ரு செய்யணும், துவாவுக்கு முன்னாடியும் பின்னாடியும். ஏன்? இபாதத்தை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்துல துவா கேட்கும்போது அல்லாஹ் உடனே நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வான். அப்படி இல்லைன்னா நமக்கு சிறந்ததை கொடுத்து அதை கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கு பொருந்தி கொள்ள வைப்பான். நீங்க நாவினால துவா கேட்காம வெறும் திக்ர மந்திர மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அல்லாஹ்வின் மீது ஈமானும் திருப்தியும் ஏற்படாது. என்னடா நம்ம செஞ்சோம் நடக்கலையே அப்படின்னு அல்லாஹ்வின் மீது அவநம்பிக்கை ஏற்பட்டுடணும். அப்ப பொதுவான எந்த திக்கரை வேண்டுமானாலும் நீங்க செய்யலாம், எத்தனை தடவை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனா அந்த திக்கரோட துவா கண்டிப்பா சேர்ந்திருக்கணும். அப்படி துவா சேர்ந்திருக்கும் போது யா அல்லாஹ் உன்னை நான் திக்ரு செய்யற ரப்பே, கைனு சப்பிஹ கசீரன் உனது குரக்க கசீரா, யா அல்லாஹ் நான் உன்னை திக்ரு செய்யறேன் அல்லாஹ், எனக்கு இந்த தேவை இருக்கு அல்லாஹ், எனக்கு நீ உதவி செய்ய அல்லாஹ் அப்படின்னு நீங்க கேட்கும்போது ஒருவேளை நீங்க கேட்டதை அல்லாஹ் கொடுக்கறதுல அல்லாஹ்வுக்கு திருப்தி இல்லை, உங்களுக்கு அதை விட ஒரு சிறப்பான நன்மை இருக்கு, அதை தான் கொடுக்கணும்னு அல்லாஹ் வச்சிருக்கும் பொழுது உங்களுடைய மனசு அல்லாஹ் தஆலா ராகத்தாக்கிடுவான். உங்களுடைய மனசுல அல்லாஹ் தஆலா விசாலத்தை கொடுப்பான். அப்படி இல்லாம அல்லாஹ் அந்த அல்லாஹ்வுடைய அன்பு இல்லாம திக்ரு செஞ்சுட்டு வெறும் எனக்கு இது நடக்கணும் இது நடக்கணும்னு சொல்லிட்டு அந்த நினைப்புலயே திக்ரு செஞ்சுட்டு நீங்க முடிச்சிட்டீங்கன்னு சொன்னா அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஒரு யக்கீன் கிடைக்கணுமோ அந்த திக்ரை கொண்டு அது கிடைக்காம போயிடும். புரியுங்களா? அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. அதாவது நபி வழி மருந்து, அதே போல குரான் மருந்து, குரான் நிறைய இந்த யா ரஹ்மான் யா நபி யா ரஹ்மான் இத்தனை தடவை ஓதுனா இது நடக்கும், யா ஹை ஓதுனா இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல் குரான் கூறும் மாமருந்து நிறைய மொத்த மொத்தமா புக் இருக்கும்.
நபிவழி மருத்துவம். ஆமா.
அதான் நிறைய விற்கிது மார்க்கெட்ல. புரியுதுங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம வந்து எந்த விதத்துலையும் ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குரானை ரெகுலராக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஓதணும், திரும்ப ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அப்படித்தான் ஓதணும். எந்த குறிப்பிட்ட சூறாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்ரிடே ஓத சொன்னாங்களோ அதை மட்டும்தான் எவ்ரிடே ஓதணும். ஆயத்துல் குர்சி, சூரத்துல் இஹ்லாஸு, சூரத்துல் ஃபலக்கு, சூரத்துல் நாஸு, ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி, அதே போல் வெள்ளிக்கிழமையில சூரத்துல் கஹ்ஃபு, இரவுல வந்து சூரா முல்கு. ஸோ இந்த மாதிரி சூறாக்கள் தான் நம்ம ரெகுலராக ஓத வேண்டியது. மற்றதெல்லாம் குரானை ரெகுலராக ஆரம்பத்திலேருந்து ஓதி ஒரு எண்டில் முடிக்க, குலது பிறப்பினாசில் முடிக்கணும், அப்புறம் ஆரம்பத்திலேருந்து ஆரம்பிக்கணும். இப்படி தான் நம்ம செய்யணுமே தவிர இந்த பலவீனமான ஹதீஸுகள் இருக்குல்ல, சூரா யாசின் ஓதுனா அன்றைய நாளுடைய தேவை நிறைவேற்றப்படும், அதே போல் வாக்கியா சூரா ஓதுனா வறுமை வராது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பலவீனமான ஹதீஸுகள், இதெல்லாம் நம்ம அமல் செய்யக்கூடாது. பல அறிஞர்கள் அந்த கருத்தை தான் உறுதி செய்கிறாங்க, அதை கொண்டு தான் அர்த்தம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு செய்கிறாங்க.
சரி
ஆனா அதை செய்யும் பொழுது மற்ற அர்த்தங்களும் இந்த இடத்துல சாத்தியமானதுங்கிறதையும் புரிஞ்சுக்கணும்.
சரி.
மலக்குகள் என்று நம்ம கருத்து கூறும்போது மற்ற அர்த்தங்களுக்கும் இந்த வசனத்துல இடம்பாடு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். மற்ற எந்த அர்த்தத்தையும் வைக்கக்கூடாதுன்னு மறுக்கக்கூடாது.
ஆ.
மலக்குகள் நீந்தி செல்லக்கூடிய வானவர்கள் மீது அல்லாஹ்வுடைய கட்டளை கொடுக்கப்பட்ட உடனே அந்த கட்டளையை வானத்திலிருந்து எடுத்துக்கொண்டு இந்த உலகத்துல நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவர்கள் ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்துக்கு போறாங்கல்ல, அதை அல்லாஹ் சொல்லி காட்டு.
It's 11 o'clock.
இப்போ நீங்க உள்ளூர்ல இருக்கிறீங்க, சஃபருக்கு ரெடி ஆயிட்டீங்க. இப்போ சஃபர்ல ஒன்ஸ் நீங்க போனதுக்கு பிறகு அங்க உங்களால தொழுகைக்க வேண்டி இறங்க முடியாது அல்லது அங்க தொழுகிறது கஷ்டம்னு இருந்தா நீங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உள்ளூர்லயே நீங்க தொழுகலாம்.
ம்.
ஆனா எப்படி தொழுகணும்னு சொன்னா லொஹரையும் 4 ரக்காயத்தை தொழுகணும், அசரையும் 4 ரக்காயத்தை சேர்த்து தொழுகணும்.
ஆ. ம். ஓ!
உள்ளூர்ல இருக்கும்போது ஜம்மு செய்யலாம், சேர்த்து தொழுகலாம், ஆனா முழுமையா தொழுகணும் 4 4 ரக்காயத்தை.
சரி.
ஒன்ஸ் பயணத்துல இருந்தா மட்டும்தான் 4 ரக்காயத்தை 2 ரக்காயத்தை ஆக்கணும்.
இப்ப நம்ம
கசர் தொழுகனா என்னன்னா, நீங்க ஒன்ஸ் பயணத்துல போயிட்டீங்கன்னா 4 ரக்காயத்துடைய லொஹரு அசரு இஷாவை 2 ரக்காயத்தை சுருக்கிக்கலாம்.
ம். ம்.
சரியா?
ஓ! சரி.
ஆமா. இப்ப நீங்க பயணத்துக்கு போக தான் நினைச்சிருக்கிறீங்க, இன்னும் பயணத்துக்கு போகல, வீட்டுல தான் இருக்கிறீங்க.
ஆ.
இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து 3 மணிக்கு ட்ரெயின், சரியா?
ஆமா. ஓகே.
இப்ப வக்து அசருடைய வக்து வர்றது 3:30 மணிக்கு மேலதான் வருது.
ஆமா.
இப்ப நீங்க 3 மணிக்கு ட்ரெயின்னு சொன்னா 2 மணிக்கு நீங்க வீட்டுல இருந்து புறப்படணும்னு இருக்குது. இப்ப அங்க போனதுக்கு பிறகு அசருடைய தொழுகையை தொழுகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, நெருக்கடி, அந்த மாதிரி நீங்க பயந்தீங்கன்னா லொஹர் நேரத்திலேயே அசரையும் சேர்த்து தொழுதலாம் நீங்க லொஹர் தொழும் பொழுதே.
ம். ஆ.
ஆனா எப்படி தொழுகணும்னு சொன்னா லொஹரையும் 4 ரக்காயத்தா தொழுகணும், அசரையும் 4 ரக்காயத்தா தொழுகணும்.
அப்படி தொழுதுக்கலாம். ஆ. அசரையும்
சேர்த்து தொழுகலாம், சுருக்கி தொழக்கூடாது. ஏன் சின்ன சூறா ஓதுங்க, பக்கரா ஓதுங்க, அது உங்க விருப்பம். மன்சில்னு சொன்னா நிப்பாட்டக்கூடிய இடம்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஜுசுவா குரானை பிரிச்சிருக்கிறாங்கல்ல, அதே
ஆமாங்க சார்.
போலதான் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஓதுறதுக்காக வேண்டி மன்சிலா பிரிச்சிருப்பாங்க. புரியுதா? ஆமா. ஸோ அது வந்து ஒரு கால் ஜுசு, அரை ஜுசு, முக்கால் ஜுசுன்னு பிரிச்சிருக்காங்க பாருங்க நம்ம இந்தியன் ஸ்கிரிப்ட்ல.
ஆ.
அதுதான் வந்து நம்ம உஸ்மானி ஸ்கிரிப்ட்ல வந்து மன்சில்னு பிரிச்சிருப்பாங்க. ஒரு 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 ஜுசுவையும் 8 மன்சில்களாக பிரிச்சிருப்பாங்க. அடையாளம் வச்சுக்கிறதுக்கான எது வரைக்கும் முடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே எங்கேயாவது ஒரு ஆயத்துல நிப்பாட்டாம அந்த இடத்துல நிப்பாட்டோம்னா அடுத்து ஆரம்பிக்கிறது ஈஸியா இருக்கும்ல, அதுக்காக வேண்டி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இந்த குர்ஆன் ஓதி முடிச்ச உடனே ஸதகல்லாஹுல் அஸீம்னு சொல்றது வந்து கூடாதுமா, அது வந்து ஒரு பிதா, சரிங்களா? மொத்த குர்ஆனுமே அல்லாஹ் சொன்னது உண்மைதான். உமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா, அவ்வளவுதான். ஜஸ்ட் குர்ஆன் ஓதணும்னா அது முடிக்கும் போது ஸ்டாப் பண்ணிக்க வேண்டியதுதான்.
மற்றபடி இந்த சதக்கல்லா ஒரு ஒரு சூரா ஓதும்போதோ அல்லது மஜ்லிஸில் குர்ஆன் ஓதும்போதோ சதக்கல்லாஹுல் அஸீம்னு ஓதுறது இருக்குது. இது பின்னோர்கள் ஏற்படுத்திய கலாச்சாரம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோ சஹாபாக்களோ தாபீன்களோ இமாம்களோ யாரும் இந்த மாதிரி செஞ்சதில்லை. குர்ஆன் ஓதி முடிச்ச உடனே இல்லை, நம்ம மற்றவங்க ஏதாவது பேசுகிறோம்ல, நமக்குள்ளார நம்ம பேசி முடிக்கும் போது அது ஓதணும். குர்ஆன் ஓதி முடிச்சுட்டா ஜஸ்ட் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது வந்து நம்ம பொதுவாக பேசி கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய பேச்சை முடிப்பதற்காக வேண்டிதான் சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சரி, கஃபாரா ஓதியாச்சு, முடிச்சிருவோமா?